மேன்மையும் வளர்ச்சியும் பெறப்போகும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பயிற்சி, சுக்கிரன் உச்சம் பெறும் ராஜயோகம் அமைப்பு அப்படின்னு ஒன்று இருக்குங்க. குறிப்பா ஒரு கிரகம் உச்சம் பெற்று நாலு மாசம் பக்கம் ஒரே இடத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. அதோட அற்புதத்தை பத்தி பேச போறேன். உறுதியா உங்க ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெறும் நிலை என்னென்னு பார்ப்போம். முதல்ல இந்த மிதுன ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அறிவாளி ராசி. அறிவு சார்ந்ததுல அதிகமாக சிந்திச்சு செயல்படுவாங்க. தகவல் தொடர்பு சாதனத்துல எக்ஸ்பர்ட்டா இருக்கிற ராசின்னு சொல்லுவாங்க. நல்லது கெட்டதெல்லாம் பிரித்தறிந்திருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு நல்லது கெட்டதை ஒரு சில நேரத்துல செய்ய மறந்துடுவாங்க. அப்ப சிறு முயற்சி அந்த ஒண்ணு மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நீங்க மென்மேலும் வளர்ச்சி பெறுவீங்கன்னு மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உள் மனதை தோன்றும். அந்த தோன்ற விஷயத்த என்னன்னு கொஞ்சம் ப்ரோக்ரஸ் பண்ணி பாருங்க, உறுதியா ஜெயிப்பீங்க. அந்த மாதிரி தன்மையுடைய மிதுன ராசி உங்களுக்கு இப்ப சுக்கிர பகவான் அஞ்சுக்குரியவர் உச்சம் பெற்று கூட ராகு சனி இந்த நன்மை கிரகங்கள் அவங்களாம் நட்பு கிரகங்கள் பயணிக்க போறார். இது உங்க வீட்டுக்கு பத்தாவது, உங்க ராசிக்கு பத்தாவது வீட்டுல இந்த கிரகம் இருக்கு. பத்துல பாவியாவது இருக்கணும்பாங்க. உங்க ராசிக்கு பத்தும்ல உச்சம் பெற்றம் கிரகம் இருக்கிறது. இப்ப நடக்க போற அற்புதத்தை பத்தி பார்ப்போம். இதுல தொழில், வீடு, வேலை சம்பந்தப்பட்டு, திருமணம் சம்பந்தப்பட்டு ஒன்னொன்னா பார்ப்போம். முதல்ல பிஸ்னஸ். உங்க பிஸ்னஸ் சம்பந்தப்பட்டதுல அதிக வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. இதுல கொடுக்கல் வாங்கல்கள் நிலை உயரும். தொழிலில் அபரிதமான வளர்ச்சி. ஒரு தொழில் பண்ணியிருந்தா அதை விட இன்னொரு டெவலப்மெண்ட் இற காலகட்டம். இத்தனை நாளாக தொழில் நடத்தலாமா வேண்டாமா, விட்டுட்டு வேலைக்கு போகலாமா, நமக்கு மட்டும் ஏன் டல்லாக இருந்ததுன்னு பல கேள்விகள். அவ்வளோ முயற்சி பண்ணியும் அந்த முயற்சிக்கு தகுந்த பலன்கள் கிடைக்காம இருந்த நிலையை மாறி இப்பொழுது உங்கள் நிலை உறுதியாக நல்லபடி இருக்கிற காலகட்டம் வந்தாச்சுங்க. இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் அனைத்தும் வெற்றி. உங்களுக்கு ஒன்றே ஒன்று, முயற்சி செய்து ஆரம்பிக்க வேண்டும். இப்போ வெளிநாடு வெளி மாநில தொடர்புகள் ஏற்படும், புது நபர்கள் அறிமுகம் ஏற்படுகிறது. ஆக மொத்தம் சக்சஸ் ரேட் ஜாஸ்தி. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, மே மாதம் இறுதிக்குள்ள குரு பகவான் வேற உங்க ராசிக்கு வருகிறார். அப்ப குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதாம் ஸ்தானத்தை வலுப்பெறச் செய்கிறார். அப்ப அந்த நேரத்தில் பிஸ்னஸ் இன்னும் டெவலப் ஆகும், மாற்று கருத்தே கிடையாது. இப்ப வேலைன்ற விஷயம், இப்போ பிஸ்னஸுக்கு டெவலப்மெண்ட் உண்டு, அடுத்த படிநிலையை உயர்த்திக்கலாம். வேலையில பொதுவா உங்க ஆறாம் அதிபதி அவரே பதினொன்றாம் அதிபதி சில மாதங்களாக செவ்வாய் கிரகம் உங்க வீட்டுக்கு இரண்டாம் வீட்டில் நீச்சம் பெற்று உங்க ராசியில வந்து மாறி மாறி பயணிச்சுட்டு இருந்தார். எதிலும் தொழில நிலையற்ற தன்மை, அதாவது எல்லா வேலையும் நீங்க முன்னாடி முன்னாடி செய்யற மாதிரி, ஆனா பேர் எடுத்தது இன்னொருத்தங்க. அதிக வேலைகள் செய்ய வேண்டியது நீங்க, மற்றவங்கெல்லாம் அந்த வேலை செய்யாம ஸ்கிப் பண்ணி போயிடுவாங்க கூட வேலை. ஆனா அங்கே அப்ரிசியேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒன்றா வந்திருக்கும். இந்த நிலை மாறி உங்கள் நிலை என்ன, உங்கள் ஒர்க்கு என்ன, அதுக்கு செஞ்சதுக்குண்டான தகுதி, அதற்குண்டான பதவி அனைத்தும் உங்களுக்கு வருகிற காலகட்டம். இதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படும், அது பின்னாடியும் சொல்கிறேன். ஒரு சில ஜாதக ரீதியாக பார்த்துக்கிட்டு தான் வேலையை மாறலாமா, வேலைக்கு ப்ரொமோஷன் போய் கேட்கலாமா, இந்த தசாபுத்தி அம்சங்கள் கரெக்டாக இருக்கா, இப்போ ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்று சர்ச் பண்ணலாமா, இந்த மாதிரிலாம் பார்க்கணும். ஜாதகம் பார்த்து தசாபுத்தி லக்ன அம்சம் பார்த்துட்டு பண்ணணும். ஒரு ஜோதிடர் கல் ஆலோசனை தேவை. ஆக மொத்தம் இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணுறது அப்படியே பண்ணிட்டு வாங்க. ரைட். திருமணத்துக்கு யோகமான காலகட்டங்க. ரொம்ப நாளாக திருமணம்ன்ற விஷயம் பார்த்தீங்கன்னா இருக்கா இல்லையா, நீங்கள் ஓகேன்னு சொன்னால் அவங்க இல்லைன்னு சொன்னது, வந்ததெல்லாம் வெளியூர் வரன் வெளிநாட்டு வரனாக வந்தது, ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கறது பக்கத்தில் பக்கத்தில் எதிர்பார்த்தும் கரெக்டாக செட் ஆகலை. இந்த மாதிரி பல பதில்கள் தான் இருந்தே தவிர முடிவு இல்லை. இப்போ என்ன ஆக போகுதுன்னா வரன்கள் உறுதியாக அமையும் தன்மை, வரன் தானாக வரும் தன்மை. ரொம்ப நாளாக பார்த்து நீங்கள் பிடிச்சுன்னு சொல்லி பதில் சொல்லாமல் இருந்தவங்க இப்போ பார்த்து கன்ஃபர்மேஷன் ஆகும் சூழ்நிலை வந்தாச்சு. ஆக மொத்தம் ஒரு நல்வாய்ப்பாக இருக்குது திருமணம் என்றும் தன்மை நிச்சயம். இப்போ ஒரு சிலருக்கு திருமணம் மன கஷ்டப்படுறது, இரண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்புகள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க போன வீடியோஸ் எல்லாம். அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் வாய்ப்பு. ஆக மொத்தம் திருமணம் ஒன்று சுபிச்ச நிலை உண்டு. குடும்ப ஒருவரில் புது நபர்கள் அறிமுகம். இந்த நேரத்தில் ஆசிரியர் தன்மை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற வாக்காக இருக்கலாம், சொல்கிற செயலாக இருக்கலாம், நீங்கள் சொல்லுவது மற்றவங்களுக்கு புரிதலும் ஏற்படும், உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும், ஒரு அங்கீகாரம் இருக்குங்க. இந்த நேரம் ச கோல்டன் டைம் அப்படிங்கிறது. சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள்லாம் கொஞ்ச நாள் மண்டையில் ஓடிட்டே இருக்கும். சொத்து வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், ஏதோ ஒரு பதவி கௌரவம் இருக்கணும், ஏன் அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கும். அந்த இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் மாதிரி நீங்கள் நினைச்சபடி கிடைக்கக்கூடிய காலகட்டம். சொத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடை இருந்த நாலாம் இடத்துல இருந்த கேது பகவான் விலகி மூன்றுக்கு வருகிறார். அப்போ இடம், வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் கூட சொல்லவா வேணும். இந்த சுக்கிரன் பயிற்சியில் அந்த சுக்கிரன் நேராக நாலாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ வீடு வீடு சம்பந்தப்பட்டது வாய்ப்புகள் உண்டு, வண்டி வாகனம் வாய்ப்பு உண்டு, சொத்துக்கள் திடீர் யோகமாக இருக்கும். எதிரே பார்க்கல, திடீர்னு அமைஞ்சது, ஒரு பத்து நாளில் அமைஞ்சது, திடீர்னு ரேட்டு கம்மியாக கிடச்சிது, இப்படி ஒன்று. சார் கட்டின வீடு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நல்ல வாஸ்துப்படி கரெக்டாக வந்திருக்கு, வாங்கலாமா அப்படின்னு சிந்தனை வரும். ஆக மொத்தம் சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு யோகம் இருக்குதுங்க, அதை பார்த்துக்கங்க. வீடு தல் திசை எந்த பக்கம், வாசல் எந்த பக்கம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக மற்ற அம்சங்கள் இருக்குது. அப்படி ஏதாவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ குழந்தை பிறப்பு, உங்கள் குழந்தை குழந்தை சம்பந்தம் மூலம் சந்தோஷப்படணும். குழந்தைகள் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு அவங்க ஒரு அங்கீகாரம் பெற போகிறாங்க. ஸ்டேஜ் பேசுறது, நடனம் சம்மந்தப்பட்டது, எக்ஸாமில் மார்க் நல்லா எடுக்கிறது, அதன் மூலம் உங்களுக்கு பெருமை சேர்த்து தர போகிறாங்க. குழந்தை இல்லாதவங்க, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்க குழந்தை முயற்சி செய்தால் சக்ஸஸ் ரேட் உண்டு. ஆக மொத்தம் இந்த வருகின்ற வருடத்தில் குழந்தைகள் வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த சுக்கிர உச்சம் பெறுது இல்லையா, இந்த நேரத்தில் அந்த முயற்சிக்குண்டான அந்த உடல்நிலை முயற்சிகள், டாக்டரை பார்க்கறது, இதெல்லாம் பண்ணும்பொழுது குழந்தை பிறப்பு உண்டு.
ரைட். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருகிற யோகம் ஒன்று. அதுவும் குறிப்பாக பெண் தெய்வம் இருக்கிற குலதெய்வம் கோயிலில் ஒரு வேண்டுதல் இருந்தால் அதை நிறைவேற்றுங்க. அதோட அம்சம் என்னங்கன்னா குடும்பத்தில் எல்லா வித சுபிச்ச பலனும் உண்டு. இப்போ ஒரு சூப்பரான விஷயம் பாருங்கள். இப்போ ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குது. அவர் கேட்க, சார் ஒரு சின்ன ஒரு வம்பு வழக்கு இருக்குது, சொத்து தகராறு இருக்குது, பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குது, என் இடத்த மற்றவங்க அபகரிச்சிட்டாங்க, எனக்கு ஒரு கேஸ் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு வைங்க. ஆக மொத்தம் கேஸ் போட்டதுலேருந்து மீண்டு வருகிற கால சூழ்நிலை வந்தாச்சு. இந்த நேரத்தில் எது முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் ஆகி இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் உங்கள் லக்ன அடிப்படையில் பண்ணிக்கிட்டா உறுதியாக வழக்கில் வெற்றி. எவ்வளோ பெரிய கேஸ் வேலை போயிருமோன்னு பயந்தது கூட மீண்டு வர்றதுக்கு ஒரு சூப்பரான கோல்டன் டைம் ஒரு மூணு மாதம் பயணிக்க போகுது. ஆக மொத்தம் உங்களுக்கு ஏற்பட்ட தடைகளை எல்லாம் சக்ஸஸாக மாற்றுற காலகட்டம் வந்திருக்கு. இந்த நேரத்தை தவற விட்டுறக்கூடாது என்பதை ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். இப்போ தவற விட்டுட்டு அப்போ திருப்பி சில மாதங்களாகுமா சில வருடங்களாகுமான்னு இழுபறி ஆயிரும். அந்த நிலை வரக்கூடாது. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கங்க. இப்போ ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது. இது என்ன அப்படின்னா லாபகரமான சூழ்நிலை. பொதுவாக நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் லாபம் உண்டு, அதற்கான விரயங்களும் போயிட்டு இருந்தது. இப்போ லாபம் இருக்குது, விரயம் இருக்குது, மருத்துவ செலவு இருக்குது, ஹெல்த் இம்பார்ட்டன்ஸ் என்ன மாறி மாறி வந்துட்டு இருந்ததுன்னு கவலை. இந்த ஹெல்த்தை பற்றி கவலைப்படுறதுக்கு இனி தேவையில்லை. ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. குறிப்பாக கால் லெகமெண்ட் சம்மந்தப்பட்டது, ஸ்கின் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் விலகிற காலகட்டம். பொதுவாக அந்த முட்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவு தாங்க திருப்பி திருப்பி ஏதோ ஒரு வந்துட்டே இருந்தது. அந்த நரம்பு சம்மந்தப்பட்டது ஒரு சிலருக்கு அந்த பிரச்சனைகள் விலகும். இப்போ என்ன கவனிச்சுக்க தெரியுமா? காது சம்பந்தப்பட்ட காது காது சம்பந்தப்பட்டது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கேர் எடுக்க வேண்டி வரும். இது ஒரு சேஃப்டிக்காக சொல்றது. ரைட். தாயின் உடல்நிலை சீராகும். தந்தைக்கு ஏற்பட்ட உடல் உபாதைகள் விலகும். தந்தை தாய் அவங்க ஹெல்த்தை பற்றி இவ்வளோ நாள் வருத்தப்பட்டாங்க. நிறைய மருத்துவ செலவுகள் பார்த்துட்டாங்க. ஒன்று மாற்றி ஒன்று நல்லது நடக்குமா, விரைய செலவாகவே போனது, இந்த இன்சூரன்ஸு இது பற்றி அதில் இந்த தொந்தரவுகளாக விலகி இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள், பூர்வீகம் பூர்வீக ரீதியான சிந்தனைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். இப்போ வேணுமா வேண்டாமா ஒரு டெசிஷன் மேக்கிங் டைமாக இருக்கும். ஒரு சொத்தை ஒரு சில நேரத்தில் விற்றுட்டு இன்னொன்று வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது. அது பூர்வீக ரீதியான சொத்துக்கள் மட்டும் கவனமாக கையாண்டு இது பண்ணணும். ரைட். மலை மேல் கோயில்கள், மலை மலை பிரதேசங்கள் கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. போகிற அம்சம் இருக்குது, பார்த்து போயிட்டு வரணும். மாணவர்களுக்கு பார்ப்போம். அதுக்கப்புறம் திரை சினிமா துறையினர், அரசியல்வாதி அவங்களுக்கெல்லாம் பார்க்குறது. மாணவர்களுக்கு யோககரமான காலகட்டங்க. உங்களுக்கு கோல்டன் டைமாக இருக்குது. நீங்கள் நினச்ச காலேஜ் நினச்ச இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டியூஷன் போய் படித்தவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ரிவிஷன் மட்டும் பண்ண வேண்டிய காலகட்டம். ஒன் டைம் இன்னொரு டைம் ரிவிஷன் பண்ணுங்கள். படித்த கேள்வி எக்ஸாமுக்கு அந்த மாதிரி இருக்கும். அதாவது கொஸ்டின் பேப்பர் பார்த்து ப பார்த்து படித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் படி தைரியமாக எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். எந்த ஒரு காம்படிஷனும் அட்டன் பண்ணால் ஜெயிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ யாருக்கெல்லாம் யோகம்னா ஆசிரியர், பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, சினிமா கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசு அரசாங்க அரசியல்வாதியில் இருக்கிறவங்க, குறிப்பாக கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை இருக்கிறவங்களுக்கெல்லாம் யோககரமாக இருக்குது.
அப்போ குறிப்பாக பத்தில் சுக்கிரன் சம்மந்தப்பட்டது, சனி சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் மெடிசன் ரிலேட்டடாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ்னே சொல்லலாம். இது மொத்தம் இந்த சொன்ன அம்சத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, குறிப்பாக ஹோட்டலு ஃபுட் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க கொஞ்சம் சின்ன சின்ன கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. அது பெரிய முடிவுகள் எடுக்கும்போது ஜாதகம் ரீதியாக பார்த்துக்காங்க. ரைட், ஒரு சில பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்துக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூடியூப்பை, இந்த சேனலில் நிறைய ஜோதிடர்கள் த பயனுள்ள தகவல் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு உறுதியாக இந்த சேனல் பொட்டன்ஷியலாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற மாற்றுக்கருத்தில். இப்போ என்ன சார் பரிகாரம் பண்ணலாம்? எந்த பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு இன்னும் வளர்ச்சியாக இருக்கும்? சின்ன சின்ன பரிகாரம் இருக்குது. என்னென்னா, முதல்ல சித்தி விநாயகர். சித்தி விநாயகர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது காரிய சித்தி அடைய, காரிய சித்தி அடைய சித்தி விநாயகர், ஒரு விநாயகர் வழிபாடு. அது சித்தி விநாயகராக இருக்கலாம். அடுத்தது சக்தி விநாயகர் இருக்கலாம். ரெண்டு அம்சம், இந்த ரெண்டு இருக்கிற அம்சம் தான் முக்கியம். விநாயகருக்கு பேர் அம்சம் இருக்குன்னா இருக்குங்க. இந்த அம்சம் இருக்கிறதுல மெயினாக பிடிங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன பரிகாரம் பண்ணால் இந்த தடை சின்ன சின்ன மைனஸும் விலகி ப்ளஸ் ஆகிறதுக்குன்னு பார்ப்போம். குறிப்பாக அம்பாள், அலங்காரம் இருக்கிற அம்பாள், அலங்காரம் உள்ள ஒரு பெண் தெய்வம். அது நீர்நிலை ஒட்டி இருக்கலாம். அப்படி நீர்நிலை ஒட்டி கிடைக்கல ஒரு அலங்காரம் உள்ள அம்பாள் கிடைக்குன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு, பொதுவாக திங்கக்கிழமை சிவனுக்கு தான் சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் திங்கக்கிழமை என்று ஒரு சிவன் அந்த அம்பாள் வழிபாடு இந்த ஒரு மூணு மாதம் வருகின்ற ஒரு மூணு மாதத்துக்கு வழிபாடு பண்ணி பாருங்களேன். என்ன நடக்கும்னா நினைத்த காரியம் சக்சஸ், அனைத்து காரியங்களும் உங்களுக்கு சக்சஸாக இருக்கும். திருமணம், குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் அடைத்தல், வரவேண்டிய பணங்கள், பதவி உயர்வு, வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட், குழந்தைகள் ரீதியான இருக்கிற தொந்தரவுகள் விலகி நல்லபடியாகும், உடல் உபாதைகள் விலகும், எதிரிகள் வில்ல எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அம்சம், தாய் தந்தையர் அனுகிரகம் உண்டு, கணவன் மனைவி அந்யூன்யதை இருக்கும். எத்தனை விஷயம் இருக்குது அந்த ரெண்டு பரிகாரம். ஆக மொத்தம் இந்த வீடியோவை பார்க்குறாங்க மற்றவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.